ஓம் சக்தி. அருள்மிகு Lalitha Selvambigai அம்மன் அருள் ஆசியுடன் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய பதிவிலே நாம் காண இருப்பது பனிரெண்டு ராசிக்கும் அதிர்ஷ்டம் தரும் நிறங்கள் எது என்பதை பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்பாக நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் தற்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஜோதிடமும் வண்ணங்களும் எவ்வாறு ஒன்றோடு ஒன்று இணைகிறது என்பதை வேத Jothidam தெளிவாக சொல்லியிருக்கின்றது. ஆனால் எல்லோருக்கும் பிடித்தமான கலர் என்று ஒன்று இருக்கும். அந்த கலர் நமக்கு அதிர்ஷ்டம் தரும் கலரா என்பது சந்தேகத்திற்கு உரிய ஒன்றாகும். நம்முடைய ராசி கட்டத்தில் ஒரு கிரகம் பலவீனமாக இருந்து சாதகமற்ற பலன்களை தருகிறது என்றால் நம்முடைய ராசிக்கான சாதக நிறங்களை பயன்படுத்துவதன் மூலம் வெற்றி காணலாம். அந்த கிரகத்தை சாதக பலன் தரும் கிரகங்களாக மாற்ற முடியும் என்பது நிச்சயம். உங்களுடைய ராசி அடையாளத்தின் அடிப்படையில் உங்கள் ஆளுமை திறனை மேம்படுத்திக் கொள்ளவும் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறவும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சாதகமான நிறங்கள் உண்டு. அது அந்த ராசிக்கு நேர்மறையான தாக்கங்களை ஏற்படுத்தி வெற்றி பெறச் செய்யும் என்பது ஜோதிடத்தில் ஒரு நம்பிக்கை ஆகும். ஒரு வேலையாக வெளியே செல்லும் பொழுது சென்ற வேலை எளிதாக முடித்து வீடு திரும்பவும், மாணவர்கள் தேர்வுக்கு செல்லும் பொழுதும், படித்து முடித்தவர்கள் வேலைக்காக இன்டர்வியூவுக்கு செல்லும் பொழுதும், மற்ற எந்த விஷயங்களுக்காக நாம் நமக்கு சாதகம் தரும் அதிர்ஷ்டம் தரும் நிறங்களை தேர்ந்தெடுத்து அணிந்து சென்றால் மேலே சொன்ன அனைத்து காரியங்களும் வெற்றி என்பது நம் கைகளில் வந்து விழும். அந்த அடிப்படையிலே முதலாவதாக மேஷராசி. மேஷராசி அன்பர்கள் செவ்வாய் ஆதிக்கம் உள்ள மேஷராசிக்கு சிவப்பு, டார்க் பிங்க் மற்றும் ரோஸ் கலர். ரிஷப ராசிக்கு சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள ரிஷபராசி அன்பர்களுக்கு வெள்ளை, கிரே கலர் மற்றும் வெளிர் நீலம், லைட் ப்ளூ. மிதுனம், புதன் ஆதிக்கம் உள்ள மிதுன ராசிக்கு பச்சை, mint green and medium green. கடகம், சந்திரன் ஆதிக்கம் உள்ள கடகராசிக்கு வெள்ளை, ஸ்கை ப்ளூ மற்றும் சீ கிரீன்.
சிம்மம், சூரியனின் ஆதிக்கம் உள்ள சிம்ம ராசிக்கு கோல்டன் கலர், லைட் மஞ்சள் மற்றும் ரோஸ் கோல்டு. கன்னி, புதன் உச்சம் அடையக்கூடிய இந்த கன்னி ராசிக்கு லைட் கிரீன், லைட் மஞ்சள் மற்றும் லாவெண்டர் கலர். துலாம், சுக்கிரன் ஆதிக்கம் உள்ள துலா ராசிக்கு ivory colour, blue, Turkish blue, பச்சையும் நீலமும் கலந்த ஒரு நிறம். விருச்சிகம், செவ்வாய் ஆதிக்கம் உள்ள விருச்சிக ராசிக்கு ஸ்கேர்லெட் ரெட் என்று சொல்லக்கூடிய ரெட் மற்றும் ஆரஞ்சு கலந்த ஒரு நிறம். கருப்பு, மிட்நைட் ப்ளூ மற்றும் லைட் கிரீன். தனுசு, குரு ஆதிக்கம் கொண்ட தனுசு ராசிக்கு மஞ்சள், மஸ்டர்டு கலர் மற்றும் கோல்டன் கலர். மகரம், சனி ஆதிக்கம் உள்ள மகர ராசிக்கு royal blue, navy blue and dark grey. கும்பம், சனி ஆதிக்கம் உள்ள கும்பம் ராசிக்கு சில்வர் கிரே மற்றும் navy blue and violet colour. மீனம், குரு ஆதிக்கமுடைய மீன ராசிக்கு வெள்ளை மற்றும் லைட் மஞ்சள், ஐவரி மற்றும் கோல்டன் கலர். இது போல முயற்சி செய்து பாருங்கள். நீங்கள் செல்லும் காரியங்களும் ஈடுபடும் விஷயங்களும் வெற்றி உங்கள் பக்கம் என்று சொல்லி இதுவரை இந்த பதிவினை பார்த்து தெரிந்து கொண்ட அன்பு உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். நன்றி. ஓம் சக்தி.